ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களை பாதுகாக்கும் சட்டம் இந்த தலைப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சட்டம் இந்திய தண்டனை சட்டம் 1860. இந்த சட்டத்தின் கீழ் உள்ள ஒரு குறிப்பிட்ட ரொம்பவுமே முக்கியமான பிரிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செக்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா 354D. 354 செக்ஷனுக்கு கீழ் 354D என்ற ஒரு உட்பிரிவை வந்து சேர்த்துருக்காங்க. எதற்காக சேர்த்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்கு இன்னுமே பாதுகாப்பை வந்து பலப்படுத்த வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் சேர்க்கப்பட்டது தான் இந்த செக்ஷன் 354D. இந்த செக்ஷன் 354D எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டால்கிங் அப்படின்ற விஷயத்தை பற்றி சொல்லுது. ஸோ ஸ்டால்கிங்னா ஒன்றும் இல்லைங்க, பெண்ணை அந்த பெண்ணுக்கு விருப்பமே இல்லாமல் எந்த ஒரு நபர் பின்தொடர்ந்தாலும் அது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் கண்டிப்பாக ஒரு குற்றமாகவே கருதப்படுகிறது. ஸோ இந்த குற்றத்திற்கான தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 வருடங்கள் கூடிய அபராத தொகையும் கண்டிப்பாக செலுத்தணும். இந்த நபர் இதே மாதிரியான ஒரு வேலையிலே ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்னா மறுபடியும் அவருக்கு சப்சிக்வெண்ட்டாக 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அதனுடன் கூடிய அபராத தொகையும் அவர் கட்டும்படி ஆயிடும். ஸோ அனைத்து ஆண்களும் மிகவும் உஷாராக இருக்கணும். ஒரு பெண்ணுடைய விருப்பமே இல்லாமல் அந்த பெண்ணை எக்காரணம் கொண்டும் அவரை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்படி அந்த பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக இந்த இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த குற்றத்திற்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக கைது செய்யப்பட்டு சிறைவாசத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த தண்டனை சட்டம் இந்த குறிப்பாக இந்த செக்ஷனுக்கு கீழே பின்தொடர்தல் மட்டும் கிடையாது. ஒரு பெண்ணை அவளுடைய அனுமதி இன்றி வாட்ஸ்அப்பிலோ, அதாவது எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப்பிலோ அல்லது இமெயிலிலோ ஃபேஸ்புக்கிலோ அவளை வந்து டிஸ்டர்ப் பண்ண இந்த இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் குறிப்பாக இந்த செக்ஷனுக்குள் அந்த நபரும் வருவாங்க. அவங்களுக்குமே இதே மாதிரியான 3 வருட கடுங்காவல் தண்டனையுடன் கூடிய அபராத தொகை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பெண்களே, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் இப்போ கூட ரீசெண்டாக நம்ம நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். ஒரு பெண்ணை வந்து அந்த பொண்ணுக்கு விருப்பமே இல்லாமல் ஃபாலோ பண்ணி அந்த பொண்ணை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினில் வந்து தள்ளிவிட்ட ஒரு நபர், அந்த பெண் அநியாயமாக கொலை செய்யப்பட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. பெண்கள் மிகவுமே கவனமாக இருந்து இந்த இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் இப்படி ஒரு நம்மளை பாதுகாக்கும் சட்டம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் 1091 அப்படின்ற ஒரு எண்ணும் நம்மை பாதுகாக்க வந்து இருக்குது. இந்த எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உடனே எடுத்து ரிப்ளை பண்ணி உங்களுக்கான உதவியை வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி எடுக்காத பட்சத்தில் கூட நீங்கள் வந்து போலீஸ்க்கே கம்ப்ளைண்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களுக்கு நேர்ந்த இந்த ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் சொல்லி உங்களுக்கு வந்து ஹெல்ப் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக பெண்களுக்கு இன்றைக்கி நீங்கள் இந்த பார்த்துருக்க இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காணொலி கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ள காணொலியாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரியான ஒரு இம்பார்ட்டன்ட் செக்ஷன், இம்பார்ட்டண்ட் பெண்ணை பாதுகாக்கும் சட்டங்கள் அப்படின்ற தலைப்பில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்பேன். கண்டிப்பாக இதை பார்த்து கண்டிப்பாக வந்து என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கும் இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட பார்ப்போம். Until then it's bye from Radha. Bye bye.